விக்ரமன் மறுபடியும் முருங்க மரத்தை அடைந்து வேதாளத்தை பிடித்து தோள் மீது சுமந்து கொண்டு கிளம்பினான். அவன் வழி நடக்கும்போது வேதாளம் அனங்க மஞ்சரி கதையை கூறத் தொடங்கியது. விசாலா என்ற நகரத்தில் அர்த்ததத்தன் என்ற பெரிய வியாபாரிக்கு அனங்க மஞ்சரி என்ற பெண் குழந்தை பிறந்தது. அவர்கள் வீட்டிற்கு பக்கத்தில் இருந்த வீட்டில் ஒரு அந்தண குடும்பம் இருந்தது. அந்த வீட்டில் கமலாகரன் என்ற சிறுவன் இருந்தான். பக்கத்து பக்கத்து வீட்டில் இருந்ததால் அனங்க மஞ்சரியும் கமலாகரனும் பால்ய நண்பர்களாக இருந்தார்கள். வீட்டுத் தோட்டத்தில் விளையாடுவதும் ஒன்றாக படிப்பதும் என்று அவர்கள் எல்லா விஷயங்களிலும் ஒன்றாகவே இருந்தார்கள்.
அனங்க மஞ்சரி, நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தங்கையா பிறக்கலையே தவிர அதே மனநிலையில பழகிறத பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு.
அண்ணன் தங்க பாசத்தை காட்டிலும் எங்க நட்போட ஆழம் ரொம்ப பெருசு.
அப்படியே இருக்கட்டும், ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கு அப்பாவும் மகளும் பேசிக்கிறது.
என்ன அதுல குறை?
பொம்பளை பொண்ணு, அதுவும் இன்னொரு வீட்டுக்கு மருமகளா போக போறவ.
இதுல என்ன தப்பு இருக்கு?
நம்ம பிள்ளைங்கள பத்தி நமக்கு தெரியுங்க, பாக்குறவங்க தப்பா பேசிடக்கூடாதுங்க.
அதெல்லாம் ஒன்றும் பேச மாட்டாங்க.
அம்மா, எங்க ரெண்டு பேரோட அன்பும் எந்த காலத்திலையும் தொடர்ந்து இருக்கும்.
அனங்க மஞ்சரி சொல்றது ரொம்ப சரி. நீங்க கவலைப்படாதீங்க. யார் எது சொன்னாலும் நாங்க பிரிய மாட்டோம்.
என் மனசுல பட்டதை சொன்னேன். என்ன நடக்குமோ யார் கண்டது?
நல்லதே நினை, நல்லதே நடக்கும். நீங்க போய் விளையாடுங்க.
நீங்களும் நான் சொன்னதை கேட்க மாட்டீங்க, அவங்களும் கேட்க மாட்டாங்க. எது நடக்கணுமோ அதானே நடக்கும்.
இந்நிலையில் அனங்க மஞ்சரி திருமண வயது அடைந்தாள். அவளுக்கு அர்த்ததத்தன் மற்றொரு வியாபாரியின் மகனான மணிவர்மனுக்கு மணம் செய்து கொடுக்க நிச்சயித்தான்.
அப்பா, இந்த திருமணத்தால நான் உங்க ரெண்டு பேரையும் பிரிஞ்சு வாழ வேண்டியிருக்குமே, இது தேவையா?
மஞ்சரி, என்னோட கடமையை நான் செய்யலன்னா பழிச்சொல்லுக்கு ஆளாவேன்.
என் உயிர் நண்பனையும் இழக்க வேண்டி வருமே.
கவலைப்படாத. திருமணத்துக்கு அப்புறம் நீ உன் கணவன்கிட்ட பக்குவமா எடுத்து சொல்லி, உன் நட்போட ஆழத்தை எடுத்து சொல்லி அனுமதி வாங்கி உன் நட்பை தொடரலாம்.
பெத்தவங்களான உங்க ரெண்டு பேரையும் பிரியாம இருக்க ஏதாவது வழி இருக்கா?
பேசி பார்க்கறேன். நம்ம வீட்லயே உன் கணவன் இருந்துட்டா நீயும் எங்களோட இருந்துடலாம்.
இதெல்லாம் சரியா வரும்னு எனக்கு தோணல.
எதிர்மறையா பேசுறதே உன் வழக்கமாயிடுச்சு.
திருமணமும் நடந்தது.
கல்யாண ஏற்பாடெல்லாம் நல்லா இருந்ததா?
நீ அவருடைய ஒரே செல்ல மகள் என்பதால் உன் தந்தை மிகவும் விமர்சையாக திருமணத்தை நடத்திவிட்டார்.
நீங்க எங்க வீட்டுல தங்கறதுக்கு சம்மதிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
பாசத்துடன் வளர்த்தவர்களை திருமணம் என்ற பந்தத்தால் உடனே பிரிவது உன் மனதிற்கு மிகவும் சங்கடமாக இருக்கும். அதுவும் நீ அவர்களுடைய ஒரே செல்லப்பெண். சிறிது காலம் இருப்போம். உனக்கு எப்பொழுது நம் வீட்டிற்கு போகலாம் என்று தோன்றுகிறதோ அப்பொழுது செல்லலாம். உன் சந்தோஷத்தை நான் கெடுக்க விரும்பவில்லை.
இவ்ளோ பெருந்தன்மையா நீங்க இருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
மனிதத்தன்மையுடன் நடந்து கொள்வதற்கு இவ்வளவு பாராட்டா? வேறு உனக்கு என்ன வேண்டும் கேள்.
எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு குடும்பம் இருக்கு. அதுல கமலாகரன்னு என்னோட சின்ன வயசு நண்பன் இருக்கான்.
ஆம், திருமணத்தில் சந்தித்தேன். திருமணத்திற்கு வேண்டிய ஏற்பாடுகளை அவன்தான் செய்து கொண்டிருந்தான். மிகவும் சுறுசுறுப்பாக இருந்தான். அவன் யாரென்று கேட்க வேண்டும் என்று நினைத்தேன்.
என்னோட சின்ன வயசுல இருந்தே அவனோட தான் என் பொழுத கழிப்பேன். எங்க நட்பு ரொம்ப ஆழமானது.
அதற்கென்ன?
எங்க நட்பை நாங்க தொடர நீங்க அனுமதிக்கணும்.
சிறுவயதில் நட்பு, திருமணத்திற்கு முன் நட்பு, இவையெல்லாம் உன் பெற்றோர் அனுமதியில் நடப்பது. எந்த பிரச்சனையும் இருக்காது. திருமணத்திற்கு பின் ஒரு ஆண்மகனுடன் நட்பு தொடர்வது நன்றாக இருக்குமா? நீயே சொல். நான் அனுமதி கொடுத்தாலும் ஊர் மக்கள் சும்மா இருப்பார்களா?
உண்மையான நட்பை இந்த உலகத்துல யாரும் ஏத்துக்கவே மாட்டாங்களா? ஒரு ஆண் இன்னொரு ஆணோட சின்ன வயசுல இருந்து தொடர்ந்து நட்பா இருக்கலாம். ஒரு பெண் இன்னொரு பெண் கூட சின்ன வயசுல இருந்து தொடர்ந்து நட்பா இருக்கலாம். ஆனா ஒரு ஆணும் பெண்ணும் சின்ன வயசு நட்பை கல்யாணத்துக்கு அப்புறமும் தொடர்ந்தா அது சரியில்லையா? இது என்ன நியாயம்? பரந்த மனப்பான்மைங்கிறதே இருக்காதா? நட்புங்கிறது ஆணோட பெண்ணுக்கு கிடையாது, அப்படிதானே?
நீ சொல்வதெல்லாம் சரிதான். இது பேச்சுக்கு சரியாக இருக்குமே அன்றி நடைமுறைக்கு சரிப்பட்டு வராது.
இந்த ஆண் பெண் நட்பை மகாபாரதத்துல எவ்வளோ அழகா சொல்லியிருக்காங்க தெரியுமா?
உன் வாதத்திற்கு மகாபாரதத்தை துணைக்கு அழைக்கிறாயா? அப்படி என்ன சொல்லப்பட்டிருக்கிறது?
உங்களுக்கு தெரியாதா? கர்ணனும் துரியோதனன் மனைவியும் பரமபதம் விளையாடினாங்க. பாதி விளையாட்டுல துரியோதனன் மனைவி எழுந்து நிற்கும்போது கர்ணனோட கைப்பட்டு அவ இடுப்பு மணிமால அருந்து விழுந்துருச்சு. அந்த நேரம் பார்த்து அங்க வந்த துரியோதனன் சிதர்ன முத்த கையில எடுத்து எடுக்கவா கோக்கவான்னு கேட்டது நட்போட ஆழத்தை எவ்வளோ அழகா வெளிப்படுத்துதுல்ல?
நடைமுறை வாழ்க்கைக்கு ஏற்புடையதாக இருக்காது.
ஒரு கதையா அதை ஏத்துக்குவீங்க, ஆனா அதுல சொல்லியிருக்கிற நல்ல விஷயத்தை ஏத்துக்க மாட்டீங்க, அப்படிதானே?
விவாதங்கள் வேண்டாம். உன் நட்பு தொடர எனக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் அந்த நட்பை களங்கப்படுத்தி யாராவது என் காதுபட பேசினால் என்னால் தாங்க முடியாது. எனக்கு சுய கௌரவம்தான் முக்கியம்.
அதுக்கு எந்த குறையும் வராம நான் பாத்துக்கிறேன்.
மணிவர்மனின் அனுமதியுடன் கமலாகரனுடன் அனங்க மஞ்சரி தன் நட்பை தொடர்ந்தாள். ஒரு சமயம் மணிவர்மன் தன் தாய் தந்தையரை பார்க்க விரும்பி அனங்க மஞ்சரியின் குடும்பத்தில் தெரிவித்து விடை பெற்றுச் சென்றான்.
சில தினங்கள் கழிந்தன. மணிவர்மன் இல்லாத சமயம் கமலாகரனும் அனங்கமஞ்சரியும் நதிக்கரையில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அதை பார்த்த இரண்டு நகரவாசிகள் விவகாரமாக பார்த்தார்கள்.
இந்த கூத்த பாத்தியா?
பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன்.
கணவன் ஊர்ல இல்லாத சமயம் மனைவிக்கு இன்னொரு ஆண்மகனோட தனியா உக்காந்து என்ன பேச்சு?
யார் இதை கேட்கறது?
கேட்டாலும் சின்ன வயசுல இருந்து நாங்க நட்பா இருப்போம்னு சொல்லுவாங்க.
இதெல்லாம் பார்க்கணும்னு நம்ம தலையெழுத்து.
வா போலாம்.
நகரவாசிகள் இந்த விஷயத்தை நகரம் முழுவதும் பரவவிட்டார்கள். ஊரெங்கும் இதே பேச்சாக இருந்தது. அனங்கமஞ்சரியின் தந்தைக்கும் இந்த செய்தி எட்டியது.
மகளே, ஊர் முழுக்க நீ கமலாகரன் கூட வச்சிருக்கிற நட்பை தப்பா பேசுறாங்க.
தெரியும்பா.
நான் சொல்லும்போது அதுக்கு அர்த்தம் இல்லாத போயிடுச்சு. இப்போ ஊரே தப்பா பேசும்போது
கொஞ்சம் பேசாம இரு. அனங்கமஞ்சரி, என்ன செய்ய போற? எனக்கு ஒன்னும் புரியல.
எனக்கு ஒன்றும் தோணலப்பா.
நான் சொல்றத தப்பா எடுத்துக்காத. உனக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. கொஞ்ச காலம் கமலாகரனை சந்திக்காம இரு. உன் கணவரும் ஊர்ல இல்லை. ஒரு மாற்றத்துக்கு வேணும்னா நீ உன் புருஷன் வீட்டுக்கு போய் கொஞ்ச காலம் தங்கிட்டு வா.
நானும் இதை பத்தி யோசிக்கிறேன்ப்பா.
அனங்கமஞ்சரியின் தாய் ஊரார் பேசுகிற பேச்சில் மனமுடைந்து விட்டாள். கமலாகரனின் வீட்டிற்குச் சென்றாள்.
நல்லதோ கெட்டதோ, இது வரைக்கும் கமலாகரனும் அனங்க மஞ்சரியும் சந்திச்சதெல்லாம் போதும். அவங்களோட நட்பு எப்படிப்பட்ட நட்பா இருந்தாலும் நாம இந்த ஊர்ல தான் வாழணும். அதுவும் மானத்தோட வாழணும். ஊராரை எதிர்த்து நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது. இனிமே நீ அனங்க மஞ்சரிய பார்க்காத. உன்னோட நட்பை நீ பெருசா நினைச்சேன்னா நீ இதை உடனே செய்யணும்.
அனங்கமஞ்சரியின் தாயின் சொற்களால் மனமுடைந்த கமலாகரன் தன் உயிரை மாய்த்துக் கொண்டான். கமலாகரன் இறந்த செய்தியை கேட்ட அனங்கமஞ்சரியின் உயிரும் பிரிந்தது. தன் வீட்டிற்குச் சென்று திரும்பி வந்தான் அனங்கமஞ்சரியின் கணவன் மணிவர்மன்.
மாமா, இது எப்படி நிகழ்ந்தது?
மருமகனே, இவங்களோட உண்மையான நட்பை தெரிஞ்சிக்காம ஊராரோட பேச்சு இவங்க வாழ்க்கைக்கே எமனாயிடுச்சு.
உண்மையான நட்பு என்றும் உண்மையாக இருக்கும்.
மணிவர்மன் மயங்கி விழுந்து உயிரை விட்டான். இந்த கதையை கூறி முடித்த வேதாளம் விக்ரமாதித்தனிடம் கேள்வி கேட்டது.
மன்னா, இது ரொம்ப கஷ்டமான கதை. அன்பினால் உயிரை இழந்த மூவரில் யாருடைய அன்பு அபூர்வம் சொல்லு.
நட்பின் ஆழத்தால் அனங்க மஞ்சரியும் கமலாகரனும் உயிரை விட்டார்கள். அது நட்பின் அடையாளம். இது ஒரு அபூர்வமான செயல் என்று சொல்ல முடியாது. மனைவி மேல் உண்மையான அன்பை வைத்து அவளுடைய நட்பிற்கு தடை சொல்லாமல் அவள் உயிர் பிரிந்ததும் அதன் தாக்கத்தால் இறந்தானே மணிவர்மன், அவன் செயலே அபூர்வம்.
இந்த பதிலை கேட்டதும் வேதாளம் கட்டவிழ்த்துக் கொண்டு பழையபடி முருங்கை மரத்திலேறி கொண்டது.
வேதாளம் கூறிய புதிர்கதைகளை பார்த்தோம். வேதாளத்தின் புதிர் கேள்விகளுக்கு விக்ரமாதித்தனின் கூர்மையான அறிவால் அதற்கு பதில் சொன்னதையும் பார்த்தோம். ஆச்சரியமான கதைகளுடன் மீண்டும் சந்திப்போம்.